இல்லை ஒட்டாக்கஸ் நிறைய பேர் ப்ரோ டெத் நோட்டுக்கு ரெண்டாவது எபிசோடு போடு ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க. ஸோ டெத் நோட்டுக்கு ரெண்டாவது எபிசோட ரிவ்யூ போட வந்தாச்சுப்பா. ஸோ எந்த வாய்ஸ் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்த வாய்ஸ் அப்போயே எடுத்துட்டு போனாங்களா இல்லையா, எல் கேரக்டர் வந்துச்சு எப்படி இருந்துச்சு அப்படின்ற விஷயத்த பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய கடமையை சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ காசா பணமா சப்போர்ட் எல்லாம் பண்ணுங்க, ஓகேவா? அண்ட் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்போ நான் ஒட்டகர்ஸ் வீடியோக்கு போகலாமா?
Kidding.
So first எடுத்தோன்னே டெத் நோட்டோட ஃபஸ்ட் எபிசோட இருந்த கிரா வாய்ஸ் செகண்ட் எபிசோடில் அப்படி எடுத்துகிட்டு போனாங்களா அப்படின்னு கேட்டால் சரி நல்லா தான் எடுத்துகிட்டு போனாங்க. அதை பற்றி திங்க் பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது தான் சொல்லி ஆகணும். ஸோ கிராவோட வாய்ஸ்லேருந்து கிராவோட ஸ்க்ரீன்ல இருந்து சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நம்ம கிரா பற்றி பேசுறதுக்கும் சேம் டைமில் கிராவோட வாய்ஸ் பற்றி பேசுறதுக்கும் வந்து எந்த ஒரு விஷயத்துமே வந்து இந்த எபிசோடில் இல்லை தான் சொல்லி ஆகணும். ஸோ நான் சேம் டைமில் ஹிந்தியில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன். மேபி வந்து ஹிந்தியில் வந்து நம்ம ரீக் வாய்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரியே இருந்துச்சுப்பா. ஸோ வழக்கம் போல் வந்து இந்த எபிசோட பொறுத்த வரையும் வந்து நம்ம ரீக் வாய்ஸ் ஒன்றும் அப்படியே பயப்படுற அளவுக்குனா இல்லை, ஓரளவுக்கு ஆவரேஜாக எடுத்துகிட்டு போன மாதிரியே இருந்துச்சு. மேபி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படி சுத்தமாக தெரியல. பட் ரீக் வாய்ஸ் நான் பர்சனலாக எப்படி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால் ஒரு மாதிரி சொல்கிறது ஒரு ஆவரேஜ் அளவு கூட இல்லை தான் பர்சனலாக சொல்லுவேனே. ஏதோ சில சில இடத்துல நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி அந்த டைலாக் புரியுது அப்படின்னு வேணா சொல்லலாம். பட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிறதுக்கும் நம்மளுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்கும் வந்து நிறைய வந்து எப்படி சொல்ற டிஃப்ரென்ஸ் இருக்குது, ரைட்டா? ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம ரீக் வாய்ஸும் நல்லா பண்ணணும். மேபி வந்து ஒரே ஆள் சரி ஓகே இதுக்கப்புறம் ஆள் மாற்ற முடியாது அப்படின்னு கூட இருக்கட்டும். ஸோ அப்படி ஆள் மாற்ற முடியல அப்படின்னாலுமே இருக்கிற ஆளை கொஞ்சம் பயங்கரமாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் நானுமே எதிர்பார்ப்பேன், எக்ஸ்பெக்டும் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் அந்த ஸ்டூடியோலையோ இல்லைனா ஸ்டூடியோவோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா அவர்கிட்ட போய் சொல்லுவோம்ப்பா ரீக் வாய்ஸ் கிட்ட, ஓகேவா? ஸோ நம்ம ரீக் வாய்ஸை பொறுத்த வரையுமே வந்து நம்ம எதிர்பார்த்ததை வந்து பூர்த்தி அடையணும் அப்படின்னு பார்ப்பேன். ஸோ கிட்டத்தட்ட இன்னும் முப்பத்தஞ்சு எபிசோட் இருக்கு, காத்திருப்போம் அதை பொறுத்த வரையுமே, ஓகேவா?
நல்ல வேலை முடிச்சுட்டான் அந்த ஆளு. எனக்கு இந்த ஸ்கூல சுத்தமா பிடிக்கல.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம கிராவோட சிஸ்டர் கேரக்டர் வந்துச்சு. ஸோ பொண்ணுங்க கேரக்டர் பொறுத்த வரையுமே வந்து எந்த அனிமேனாலும் வந்து ஓரளவுக்கு வந்து சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்துருவானுங்க. ஸோ அதை பற்றி எந்த ப்ராப்ளமும் இருக்காதுதான் சொல்லி ஆகணும். ஸோ அந்த சேம் டைமில் கிராவோட தங்கச்சியோட ஸ்டோரி லைனும் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்காது, சேம் டைமில் வந்து அவ்வளோ பெரிய எண்டிங்கும் வச்சிருக்காது. அண்ட் சேம் டைமில் அவ்வளோ பெரிய இம்பாக்டும் பண்ணாது நம்ம டெத் நோட்டுக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வந்து நம்ம கிராவோட தங்கச்சி வாய்ஸ் பற்றி பேசுறதெல்லாம் வந்து ஒரு அர்த்தமே இல்லாமல் தான் இருக்கும். பட் ஸ்டில் என்ன பேசி ஆகணும்ல. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வந்து நல்லா தான் பண்ணி வச்சிருந்தாங்க இந்த லேடி கேரக்டர் பொறுத்த வரையுமே, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வந்து இந்த கிரா இவ்வளோ பேர் டெத் நடந்திருக்கு, இதை பற்றி பேசணுமே, நூறு பேர் சாவப்பட்டிருக்காங்களே அதை பற்றி பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறானுங்க. ஸ்டில் அந்த இடத்துல வந்து வாய்ஸ் நல்லா கொடுத்து வச்சிருந்தானுங்க. இன்னும் ஒரு ஒரு மூஞ்சிக்கும் ஒவ்வொரு வாய்ஸுக்கும் டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. ஒரு மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குன்னா வேற மாதிரி ஒரு வாய்ஸ் இருக்குது. ஸோ ஸ்டில் அதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஸோ ஸ்டில் எனிவே வந்து அந்த இடத்துல நல்லா பண்ணி வச்சிருந்தானுங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது நம்ம சோனியால நருட்டோ ஒன்று பண்ணுறப்பானுங்க. நருட்டோவில் வந்து கும்பலாக ஒரு இருபது பேர் பேசுறானுங்க அப்படின்னா ஒருத்தன் வாய்ஸே வந்து ரெண்டு மூணு இடத்துல கேட்கும். ஸோ அது மாதிரி கேட்க பற்றி அந்த மாதிரி கேட்குற இடத்துல வந்து இது எவ்வளோ எவ்வளோ பெட்டர்னு சொல்லி ஆகணும்பா. ஸோ அந்த விஷயத்துல வந்து நம்ம அனிமே டைம்ஸை கொஞ்சம் பாராட்டே ஆகணும், அந்த டப்பிங் ஸ்டுடியோவே வந்து கொஞ்சம் பாராட்டி தான் ஆகணும், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் கிராவோட அப்பா வாய்ஸ் வந்துச்சு, அதுவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் எங்கே தடைகளம் ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தா வட்டாரி வாய்ஸ் கிட்ட தான். ஸோ வட்டாரி வாய்ஸ் வரும்போது என்னத்த சொல்ல,
எல்லாரும் அமைதியா இருங்க.
இப்போ உங்ககிட்ட எல் பேசுவார்.
ஸோ வட்டாரி மாதிரி பேசுவோம் அப்படின்னு பார்த்தா வடை சுட்ட ஆயா மாதிரி பேசுறாரு வட்டாரி. ஸோ வட்டாரிக்கு நீங்கள் போய் ஜாப்பனீஸில் பாருங்க. சேம் டைமில் வந்து நாங்கள் ஃபேண்டப் பண்ணுறோம் பெருமையாக சொல்லல, பட் ஸ்டில் இருந்தாலுமே எங்கள் ஃபேண்டப்லேயே நாங்கள் ஏதோ ஒரு அளவுக்கு கொடுத்து வச்சிருந்தோம் வட்டாரிக்கு. ஸோ அதுவும் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சுப்பா. இதில் வட்டாரி ரொம்ப கெடுத்து வச்ச மாதிரி இருக்குது. Because வட்டாரி ஒரு நல்ல கேரக்டர் சொல்லலாம் டெத் நோட்டை பொறுத்த வரையுமே. ஸோ அந்த கேரக்டருக்கு அப்படியே சொல்கிற அப்படியே தொண்டையே இல்லை, அப்படியே வா வைத்திய உள்ளே இழுத்து பேசுவாங்களே இது மாதிரி அங்கே போ அப்படின்னு வாங்களே. ஸோ அது மாதிரி தான் வந்து வட்டாரி பேசுகிறாரு. ஸோ எடுத்தோடனே வட்டாரி கதையை முடிச்சு விட்டானுங்கப்பா.
கிட்ட எல் பேசுவார்.
அது வந்து வட்டாரி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு வாய்ஸ் வந்து இந்த அனிமேல வரும். ஸோ ஜாப்பனீஸை பொறுத்த வரையுமே வந்து வட்டாரி தான் சொல்றோமா, தேட தேவையில்ல இங்கேயே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வட்டாரி தான் சொல்லிருப்பானே. ஆனால் அந்த டைலாக வேற எவனோ சொன்ன மாதிரியே பண்ணி வச்சிருப்பானுங்க. மேபி அந்த டைலாக்கை சொன்னோன்னே வட்டாரி பண்ணிதாலே சூப்பராக இருந்திருக்கும் போல. அந்த டைலாக்கை பார்த்துட்டு என்னடா வட்டாரி பயங்கரமாக பண்றீங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அடுத்த சீனில் வட்டாரி வந்து பேசும்போது அப்படியே நான் கண்ணீரில் குளிச்சேன். அதையும் போட்டு காட்டுறேன் பாருங்க.
அதுக்கு அவசியம் இல்லை, அவர் ஏற்கனவே களத்துல இறங்கிட்டாரு.
இந்த வாய்ஸும் உன்னோட வச்சு பேசுறதுலாம் இல்லை, பட் அந்த வட்டாரி வாய்ஸோட இந்த வாய்ஸ் கொடுத்தா நல்லா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஓகேவா? ஸோ இதுக்கு ஒரு மெயின் பார்ட் எல்லுக்கு வந்துடலாம். ஸோ எல்லை பொறுத்த வரையுமே வந்து எப்படி இருக்கும்னா, அவன் ஃபேஸை காட்டக்கூடாது, அவன் பேரை காட்டக்கூடாது, அவன் வாய்ஸையும் காட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே. இவன் இந்த இடத்துல சொதப்பி வச்சுட்டானுங்க, எல்லு வாய்ஸ் அப்படியே தூக்கி போடுறானுங்கப்பா.
ஐசிபிஓ ஆஃபீஸர்ஸ், நான் தான் எல்.
ஸோ எடுத்தோன்னே இந்த இடத்துலயே இது மாதிரி மிஸ்டேக் பண்ணுறானுங்க. இவனுங்க என்ன ப்ராப்ளம் பண்ணுறாங்கன்னா, ஜாப்பனீஸ் ஆர் இங்கிலீஷில் மேபி இங்கிலீஷோட விடலாம், மேபி ஜாப்பனீஸை பார்த்துட்டு அந்த சப்டைட்டில் பார்த்துட்டு பண்ணால் கூட இது பெட்டராக பண்ணலாம் போல. இங்கிலீஷை பார்த்து ஜ ஹிந்தியை பார்த்து பண்ணுறானுங்களா அவங்க? அது மாதிரி பண்ணால் அவனுங்க மேபி இங்கிலீஷோ ஜாப் ஜா சாரி சாரி இங்கிலீஷோ ஹிந்தியோ என்ன பண்ணுறானுங்களோ அதையே இவனுங்க அப்படியே எடுத்து பண்ண மாதிரி இருக்குது. Because ஹிந்தியில் பார்க்குற ஹிந்தியும் அதே மாதிரி தான் இருக்குது. ஹிந்தியில் ஏதோ சேர்க்கணும்னு சொல்லி ஏதோ கொஞ்சம் ரோபோட்டிக் வாய்ஸ் சேர்த்த மாதிரி இருந்துச்சு. இதில் சுத்தம் எதுவுமே இல்லை. அப்படியே எல் வாய்ஸ் பளிச்சுன்னு அடிக்குது. கம்ப்யூட்டர்லுமே வந்து கம்ப்யூட்டர் வாய்ஸ் சேர்ந்து வரும். எல் வாய்ஸை யாரும் கேட்காதபடி ரோபோட்டிக் வாய்ஸாக தான் வருமே. இவனுக்கு அப்படியே எல் வாய்ஸ் அப்படி டிக்ளேரா அப்படி சொல்றது அப்படியே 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 போட்டே வச்சானுங்க. இதுதானே எல் வாய்ஸ் அப்படின்னு சொல்லி சஸ்பென்ஸே இல்லை, அப்படியே தூக்கி வச்சானுங்க. ஸோ அதுக்கு மேலே எல் வாய்ஸ் சூப்பராக இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டால் ஸ்டில் நல்லா தான் இருக்குது. ஸோ குறை சொல்கிற மாதிரினா எதுவும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. எபிசோட் டூவில் சொல்கிறேன், எபிசோட் த்ரீ ஃபோரில் தான் போக போக தான் நம்ம இதெல்லாம் நல்லா தெரியுமே. ஸோ இப்போதைக்கு பக்காவாக இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஸோ விரைவில் இங்கே எபிசோட் த்ரீ ஃபோரில் பார்ப்போம். ஓகேவா?
நான் தான் எல்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நியூஸில் டெலிகாஸ்ட் பண்ணுவோம். சரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போகும்போது வந்து நம்ம எல் வாய்ஸ் லைட்டாக மெக்கானிக் டைப் மாதிரி வாய்ஸ் இருந்துச்சு. ஸோ ஸ்டில் ஏதோ மேக்கப் பண்ணி லைட்டாக எடுத்துன்னு போயிட்டானுன்னு சொல்லலாம். ஸோ நல்லா எடுத்துகிட்டு போனாங்க. அண்ட் சேம் டைம் இப்போ கடைசி சீனில் வந்து பார்ப்போம். ஸோ கடைசி சீனில் நம்ம எல் வந்து நம்ம ஆயில் ஒரு ஆளாக பிடிச்சி நீ வந்து எனக்கு பதிலாக உட்காரு சொல்லிட்டு எல் டெய்லர் வந்து ஒருத்தன் வந்து சொல்லிருப்பான், நீ வந்து ஈவில் ஈவில் அப்படி சொல்லிட்டு இருப்பான். நம்ம கீரா காண்டாய் வந்து நம்ம அவனை வந்து போட்டு தள்ளிருப்பான். ஸோ அவனை போட்டு தள்ளிட்டு நீ தானே எல்லாம் நான் போட்டு தள்ளிட்டு அப்படின்னும் போது ரெண்டு பேருக்கு வந்து ஃபேஸ் ஆஃப் நடக்கும். ஸோ அந்த சீனை பொறுத்த வரையுமே வந்து தமிழ் அந்த எடுத்துட்டு போனால் நம்பல, பட் ஸ்டில் வந்து நல்லா இருந்துச்சு சொல்லலாம் அந்த சீன் தமிழ் டப்ளியே. உடனே ப்ரோ ஜாப்பனீஸ் பெஸ்ட்டா இது பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கம்பேரிசன் வந்துடாதீங்கப்பா. ஸோ இது வேற அது வேற அப்படின்னு நம்ம பிரிச்சிடலாம். ஸோ தமிழ் டப்பை பொறுத்த வரையுமே வந்து சூப்பராக பண்றாங்க இந்த செகண்ட் எபிசோட் கடைசி சீனில் மட்டுமே. ஸோ நான் கூட ஏதாச்சும் இடம் கொடுத்துருவானுங்க, மூஞ்சு ரேட் வச்சுட்டு அவ்வளோதான் வேஸ்ட்டுன்னு சொல்லி அனுப்பிச்சுடுவாங்கன்னு நினச்சேன். பட் செகண்ட் எபிசோட் கடைசி சீனில் பங்கம் பண்ணி வச்சானுங்க. ஸோ அந்த இடத்துல பாராட்டியே ஆகணும்.
யாருங்கிறத கண்டுபிடிச்ச உன் கதையை
ஸோ அந்த இடத்துல நம்ம எல்லையே காமிச்சானுங்க, எல்லு வாய்ஸும் காமிச்சானுங்க. ஸோ அது மாதிரி இடத்துல வந்து ஸ்டில் ஓகே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ எல்லு வந்து குறை சொல்கிற மாதிரினா இல்லை. ஸோ நல்லா தான் பண்ணி வச்சானுங்க. அண்ட் சேம் டைம் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ மற்றபடி எதுவும் இல்லைடா, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் எபிசோடில் ரியூக்கு மேலே குறை இருந்துச்சு, செகண்ட் எபிசோடில் வட்டாரி மேலே குறை இருந்துச்சு. பட் என்னதான் குறை இருந்தாலுமே அந்த குறைய மறைச்சி வந்து அதுக்கு மேலே நிறைய எபிசோட்ஸ் நிறைய சீன்ஸ் எல்லாம் போட்டு வந்து I think வந்து வெறும் பேக்கப் பண்ணிட்டானுங்க, ஓகேவா நம்மள? So anyway guys, first episode second episode முடிச்சிருக்கு. Third episode fourth episode fifth எபிசோட்னா எப்போ வரும் தெரியல. மேபி இந்த வாரம் வரலாம், அடுத்த வாரம் வரலாம். ஸோ யாருக்காச்சும் third episode fourth episode fifth episode தமிழில் பார்க்கணும் அப்படின்னா நாங்கள் ஃபேண்டா பண்ணி வச்சிருக்கோம். ஸோ என்னால் இந்த டப்போட பெஸ்ட்டாக இருக்கும்னா சொல்ல மாட்டேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வந்து சொல்லுங்க. ஸோ ரெண்டாவது எபிசோட் அப்புறம் வர மூணு எபிசோட வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன், வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வேணும்னா வந்து வாட்ச் பண்ணுங்க, பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படியே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ நாங்கள் ஏற்கனவே ரெண்டு எபிசோட் டப் பண்ணி வச்சிருப்போம். ஸோ அந்த எபிசோட பாருங்க, இந்த எபிசோட பாருங்க, எது நல்லா இருந்துச்சு அப்படின்றத நாங்கள் போல் போட்டு வைக்கிறேன். ஸோ அதுலேயே நீங்களே ஆன்சர் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ எனிவே கைஸ், நானும் சொல்லணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். So maybe third episode fourth episode fifth episode எப்போ வரும் தெரியல. ஃபேன் டப்போட தான் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரிஜினல் டப்போ இல்லை அஃபிஷியல் டப்போ எப்போ வரும் தெரியல. வந்தால் நான் வந்து இன்ஸ்டாகிராம்லையோ ஆர் வந்து அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், ஓகேவா? ஸோ எனிவே கைஸ், உங்களுக்கு ஏதாச்சும் ஈடுபாடு இருக்குது, உங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு மாறு இருக்குது ப்ரோ, இல்லை ப்ரோ எனக்கு இது பிரச்சனை இருக்குது அது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்கப்பா. ஸோ அண்ட் சேம் டைமில் எஸ்டர்டே வீக்லி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போங்க. ஸோ அண்ட் சேம் டைமில் ப்ரோ நருட்டோ ரிவ்யூ போடு ப்ரோ, நருட்டோ ரிவ்யூ போடு ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. நருட்டோ ரிவ்யூ போடுறது மேட்டரில் ஃபுல்லாக ஃபில்லராக போகுது. ஸோ போடணும் அப்படின்னா ஸோ ஸ்டில் வந்து எனக்கே கிரிஞ்சாக இருக்கிறது பற்றி பேசுறதுக்கெல்லாம் ஃபில்லராக இருக்கா, ஒரே ஃபில்லராக இருக்குது. ஸோ தூக்கம் தான் வருது. உடனே என்ன ப்ரோ நருட்டோ பற்றி இப்படி பேசுகிறேன்னு கேட்காதீங்க. ஏன்னா ஃபில்லர் பார்க்குற உங்களுக்கு லைட்டாக காண்டாகலாம். I think வந்து ஏதோ ரெண்டு மூணு ஃபில்லர் நல்லா இருக்குது, பட் எல்லா ஃபில்லரும் நல்லா இருக்குது அப்படின்னா சொல்ல முடியலப்பா என்னால். ஸோ எனிவே ஃபில்லர் எல்லாம் முடிட்டோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு எபிசோடோட வந்து சீசன் லெவன் முடியுது. ஸோ சீசன் டுவெல்ல இருந்து நல்ல I think நல்ல எபிசோட்ஸ் போகும், ஸ்டோரி வைஸில் போகும் அப்படின்னு தான் நம்புவோம். ஸோ அதில் வந்து நானுமே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ நீங்களே வழக்கம் போல் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் சொல்ல வேண்டியதை நான் சொல்கிறேன் நினைக்கிறேன். அப்போ நான் உடகஸ் கடை சத்தலாமா?